இன்றைக்கி ஒரு பாக்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். சூப்பர் குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் இன்றைக்கி நமக்கு வந்திருக்கு. என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வந்திருக்குங்கிறத நான் தெளிவாக வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். ஆஃபரும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸாக நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இது பார்த்தீங்கன்னா ஜம்போ மாலிங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, பிக் சைஸு. என்னங்க ஆஃபர்? 10 பேர் 150 ரூபா. இன்றைக்கி வந்த ஜம்போ மாலி 10 பேர் 150 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் வந்திருக்கு, டைகர் ஆஸ்கார் வந்திருக்கு. இன்னும் ட்ரெஸ்ஸில் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டா கலெக்ஷன் வந்து ஃபுல் மூன் இருக்குது, ஆஃப் மூன் இருக்குது. வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஆஃப் மூன் வந்து வெறும் 50 ரூபா தான். சீக்கிரமாக அந்த ஆஃபரை பயனடைஞ்சிக்கோங்க, பார்த்துங்க. ஆஃப் மூன் வெறும் 50 ரூபாய்க்கு தரோம். எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். ஜீப்ரா பார்த்தீங்கன்னா 10 பேர் 200 ரூபா. இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் மிக்சிங் கப்பிங்க. இம்போர்ட்டட் மிக்சிங் கப்பி 100 ரூபாய்க்கு 3 பேர் வாங்கிக்கலாம். 100 ரூபாய்க்கு 3 பேர், பெரிய சைஸ் பாருங்கள். பேரண்ட்டை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. 100 ரூபாய்க்கு 3 பேர். 200 ரூபாய்க்கு 7 பேர். ஓகேங்களா? 200 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 7 பேர் தரேன். இம்போர்ட்டட் மிக்சிங்கு பிக் சைஸு 200 ரூபாய்க்கு 7 பேர். கோல்டு பாருங்கள், 50 ரூபாய்க்கு 7 கோல்டு, பெஸ்ட் ஆஃபரு. 50 ரூபாய்க்கு 7 கோல்டு. இவ்வளோ பெரிய கோல்டெலாம் இந்த ரேட்டுக்கு யாரும் தர மாட்டாங்க. புதுக்கோட்டை pets and plants அக்வாரியத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ஃபா மேல் ஒன்று இருக்குது. லோ ப்ரைஸு வெறும் 650 ரூபா மட்டுமே. 650 ரூபா, சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக்சிங்காக எல்லாமே இருக்குது. எது வேணுமாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எஸ்ஆர்டி இருக்குது, தாய் சில்க் இருக்குது, எது வேணுமோ எடுத்துக்கலாம். பீஸ் 80 ரூபான்னு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபரு 4 கோல்டு 100 ரூபா. வெளியில் 80 ரூபா பேரு. நம்ம 4 கோல்டு 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் கார்டு இருக்குது.
50 ரூபாய்க்கு 10 மாலிங்க. இவ்வளோ பெரிய மாலிலாம் யாரும் தர மாட்டாங்க. 50 ரூபாய்க்கு 10 மாலி. அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பி 11 பேர் 100 ரூபாங்க. 11 பேர், 11 பேர் கப்பி 100 ரூபா வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பலூன் மாலி இருக்குது. மிக்சிங்காக இருக்குங்க, மிக்சிங்காக இருக்குது. 6 பேர் 200 ரூபா. எது வேணுமோ எடுத்துக்கலாம். மூணுமே கலந்துருக்கு மிக்சிங்கு. 6 பேர் வந்து 200 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்னெயிலுங்க, பெரிய சைஸு, பேரண்ட் சைஸ் எடுத்திருக்கோம். ப்ரீடிங் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆப்பிள் ஸ்னெயிலை மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபராக நம்ம கொடுத்துட்றோம். சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. வந்தோடனே ஒரு 2-3 பேர் பெரிய சைஸாக இருந்துச்சு, எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா பெரிய சைஸு ஆப்பிள் ஸ்னெயிலு. அடுத்து பார்த்தீங்கன்னா பேபி ஏஞ்சலுங்க. வெளில பேர் வந்து 60 ரூபா விற்கிறாங்க. நம்ம 100 ரூபாய்க்கு 6 பீஸ் கொடுக்க போகிறோம். 100 ரூபாய்க்கு 6 பீஸ். ஆப்பிள் ஸ்னைல் பெரிய சைஸ் பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல பெரிய size, super size, don't miss. அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பிங்க, ரெட்டைல் கப்பி 6 பேர் வந்து உங்களுக்கு 200 ரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். 6 பேர் 200 ரூபா, 6 பேர் 200 ரூபா மட்டுமே. Best offer. டம்போயிரு பார்த்துக்கோங்க, ரெட்டைல் டம்போயர் மேல் இருக்குது, ரெட்டைல் ஃபீமேல் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க டம்போயரு.